வணக்கம், நான் இயற்கை வழி விவசாயி செஞ்சியிலிருந்து அருண் பாண்டியன் பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மானாவாரி நிலங்களில் அவுரி சாகுபடிக்கு போகிறோங்க. முதன்முறையாக பரிட்சாத்த முறையில் அவுரி சாகுபடியை மானாவாரி நிலங்களில் விதைச்சிட்ருக்குறோம். இதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா நம்ம மானாவாரி நிலங்களில் மரப்பயிர்களுக்கு போயிருக்கிறோம். வேங்கை, தேக்கு, செம்மரம், மகோகனி, ஈட்டி இந்த மாதிரியான மரங்களை பயிர் பண்ணியிருக்கிறோம். முன்னோர்கள் நம்ம மானாவாரி நிலங்களில் என்ன பண்ணாங்கன்னா சிறுதானியங்களை அதிகமாக பயிர் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த சிறுதானியங்கள் அப்போதைக்கு வீட்டில் ஆள்பால் இருந்தது, பாதுகாப்பு இருந்தது, நிறைய அப்போ வந்து விளைச்சல் நிறைய வந்தது, அதில் சத்தான உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வந்த பிறகு நம்ம மானாவாரி நிலங்களில் அதே போல் தான் நம்ம சிறுதானியங்கள், நிலக்கடலை அதிகமாக பயிர் பண்ணோம், துவரையை பயிர் பண்ணோம். இப்போ இடையில நம்ம விட்டுட்டோங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இங்கே நிறைய திருடு போகுது. நம்ம கிராமப்புறத்துலேருந்து வீட்டிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால இங்கே பாதுகாப்பு வசதி குறைவாக இருக்கிறதுனால பாதுகாப்பு செய்ய முடியாத ஒரு குறைபாடு. அதனால் கால்நடைகளும் பார்த்திங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு விட்டு மேய்க்கிறாங்க. இங்கேருந்து எந்த பயிர் வச்சாலும் வீட்டுக்கு போகிறது அந்த ரொம்ப சிரமமாகவே இருக்குது. விதைச்சது மட்டும் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஓட்டின கூலி வராது, விதைச்சது வராது, அதில் எதுவும் வராது, திரும்பி வராததுனால நம்ம அந்த பயிர் சாகுபடியை கொஞ்சம் விட்டுட்டோங்க. அதனால் மர சாகுபடிக்கு போயிருக்கிறோம். பெரும்பாலும் இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய மரங்கள், காடுகள் இருக்கிறதுனால சிறு குறு காடுகள் இருக்குது. அந்த காடுகள்லேருந்து வரக்கூடிய பறவைகள், வ குருவிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த சிறுதானியத்தை சா சாப்பிட்டுட்டு போயிடுது. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் யாருமே அதிக அளவில் பயிர் வைக்கல அப்படிங்கிறதுனால நம்ம மட்டும் நம்ம சாகுபடிக்கு போகிறோன்றதுனால நிலக்கடலையாக இருந்தாலும் சரி, எள்ளு போட்டால் கூட இந்த க கிளி வந்து கடிச்சிட்டு போயிடுது, மயில் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. சிறுதானியங்களை நிறையவே நம்ம குருவிகள் சாப்பிட்டுட்டு போயிடுது. அதனால் அந்த சாகுபடியை விட்டுட்டோம். இப்போ அவுரி சாகுபடிக்கு போயிட்டுருக்குறோம். இது அவுரி விதை. இந்த அவுரி விதையை வந்து ஏக்கருக்கு எட்டு கிலோ விதைச்சிருக்குறோங்க. ஏக்கருக்கு எட்டு கிலோ விதைச்சிருக்கிறோம். பெரும்பாலும் மானாவாரி நிலங்களில் பயிர் வைக்க மாட்டாங்க. மழையை நம்பி நீர் பாசன பரப்பில் தான் பயிர் வைப்பாங்க. நம்ம விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐயாயிரம் ஏக்கரில் பயிரிடப்படுது. திண்டிவனம், மயிலம், வல்லம் அந்த வட்டாரங்களில் அதிகமாக பயிர் வைக்கிறாங்க. நம்ம அங்கேருந்து இங்கே விதையை வாங்கிட்டு வந்து இப்போது பரிட்சார்த்த முறையில் இந்த மானாவாரி நிலங்களில் பயிர் வச்சிட்ருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா கால்நடைகள் வந்து பெரும்பாலும் இந்த தழையை சாப்பிடாது. பயிர்களுக்கு பாதுகாப்பு. இது தழை வந்து மண்ணுக்கும் சத்தாக இருக்கும், தழையும் விற்கலாம். அந்த முறையில் இந்த சாகுபடிக்கு போயிட்டுருக்கோம். ஒரு